ஐயோ ஐயோ ஐயோ
இரு இரு இரு. மொத்தம் 1000 ரூபாய்க்கு நடுறாங்கன்னா 2000 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க.
ஐயோ, என்னாச்சு?
இங்க அடிச்சா அங்க வலிக்குது.
வலிக்குதா? ஓஹோ, இங்க அடிச்சா இங்க வலிக்குதா?
நம்மள சகிலா படமா ஓடிங்கிறீங்க.
ஓஹோ,
சகிலா படம் ஓடிங்கிறீங்க உங்களுக்கு.
அங்க அடிச்சா இங்க வலிக்குதா?
இங்க வலிக்குது. டேய், நல்ல நடிகன்டா நீ, சினிமாவுக்கே போலாம். செம்மையா நடிக்கிறடா நீ.
ஓஹோ, இங்க அடிச்சா இங்க வலிக்குது, இங்க அடிச்சா இங்க வலிக்குது.
ஆமா. ஆ.
அங்க மொல்ல
ரமேஷ் அண்ணா சொல்லுமா சொல்லுமா. இல்ல
அவனாச்சா மாமனா மரும் புள்ளியா மச்சானா அவனுக்கு வலிக்குதா?
யாரா என்ன அடிச்சது? யார் என்ன அடிச்சது?
என்னடா? டேய், என்னடாச்சு? என்னாச்சு?
யார் என்ன அடிச்சது?
ஓய், நான்
இரு இரு இரு, அவர் வரல, வீட்டுல பாத்துக்கிறாரு அவர்.
யாருங்க என்ன அடிச்சது? மூஞ்சி கழுவி நேரம்.
இவன் அடிச்சா
எந்த ஜவுடா பையன் அடிச்சான் உன்ன? எந்த ஜவுடா பையன்?
அது தெரியாதானே வந்துக்கிறேன்.
இந்த பாட்டில் சாச்சா.
இரு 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 இரு, செக் பண்றோம், முதல்ல செக் பண்றோம்.
இவன் அடிச்சா இங்க வலிக்குது.
அங்க வலிக்குது. எட்டு பாஸ் ஆகுது.
ஆனா இவன் அடிச்சா கொட்டாவுக்கு பின்னாடி உக்காந்துக்கிறான்.
மூஞ்சி கழுவின சாமி அப்படியே சுருளாச்சு மாதிரி இருக்கு.
ஏய், படுத்துக்கிற யாருன்னா?
ஏய், வேலையை பாருடா.
என்னை யாரும் அடிக்கூடாது ரப்பா இனிமே.
இவன் யார்? இவன்
என்னுடைய மனைவி கங்கை.
ஏய்.
முதல்ல தெரியாத போச்சாடா நமக்கு. உங்களை வாங்கிட்டு இருக்கிற மேடம் இனிமே ஆடுறா நீ டேய்.
மச்சான் வரக்கூடாது போறா.
தட கடி கராத்தா தடா எல்லாரும் கம்மி. இனிமே அடிச்சு பாடுறாடா என்ன யாருன்னா கை வச்சு பாடுறா.
தங்கா, அவன் ஓடிவிட்டான்.
நோக்கமெல்லாம்
இருவராக வந்தார்கள்.
இன்னும் டைஸ் போகுது.
ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார்.
எங்க வீட்டு நாய் பீ துணை போச்சு, நல்லா கால் வாஞ்சி போச்சு. எங்க வீட்டு நாய் பீ துணை போச்சு.
டைஸ் தான், டைஸ் தான்.
உம்மால கட்டி கொதிக்கிடுவான். வெளியே போச்சுன்னா உள்ள விட மீன் போடுவேன் நான். இந்த மாதிரி மோசமானவன். ஏய், இவங்களுக்கு இல்லையா, இவங்களுக்கு இல்லையா?
லட்டாடா அதுல. இதெல்லாம் காரணம் இப்படி வாடி.
பூவரசு அது காட்சியா வச்சுக்கலாம்.
இந்த உலகத்தில் வந்தவள் யாரு? கங்கை நான் தான்.
எங்க இதா அப்படின்னா அப்படியே
ஐயோ, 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 ஐயோ.
ஏய், மொத்தமே விட்டு போச்சுடா. என்னடா கட்டின்னு போடு. ஜட்டி அடிச்சாடா, ஒரு மீட்டர் எக்ஸ்ட்ரா எடுக்கிறடா பாய், அசிங்கமாக்குதுடா. உள்ள போற ஜட்டி. ஏய், நான் வச்சுக்கோடா. அது கூட ஜல்லி.
எவனா உலகத்துல என்னென்னமோ காட்சி பார்த்துக்கிறான். இவன் எதை கடிக்க வரான் பாத்தியா?
எதையும் பார்க்க மாட்டேன்.
ஏய், இவனை சொல்லி தவறில்லை. வா இப்படி.
என்னங்க?
இவன் யார்?
யாரு சொல்லுங்க, சொல்லு.
எப்பேற்பட்டவன்? வா அப்படி. படியளக்க பரமன்.
ஏன் வாழை கொஞ்சம் சூத்த புண்ணாய்க்கிறா? அண்ணன் பேசுறேன் தெரிஞ்சு அப்புறம் என்ன பேச? படியா இருக்க போறோமா தாவி இருக்க ஆளு. உக்காரு. படி அளக்கிற ஆளுங்களாம் ஒரு ஜீப்பேல ஒரு 1000 ரூபா அனுப்பினா அனுப்ப மாட்டான். படியா அளக்கிற, படியா அளக்கிறான். போயிட்டு போய்.
டேய், கடவுளா கண்ணேட்டி பசங்க, ஆண்டவளா அயோக்கிய பசங்க, தேவர்லாம் தேவடியா பசங்க.
என்னங்க? ஆமா. ம். அரக்கங்கெல்லாம் பாடிஸ் பசங்க. நீ அச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் அச்சுன்னா காலி. குடும்ப கட்டுப்பாடு தான். அப்புறம் உனக்கு பார்த்துன்னு.
டேய், எல்லாம் நினைப்பாங்க மக்கள்லாம், என்னடா கடவுளை பார்த்து இப்படி கேக்குறானு, இவன் நல்லா இருப்பானா, நாசமா கூடுவானா, போகும்போது பஸ்ல எல்லாரும் மாதிரி செத்துருவானா, அழிஞ்சு போயிடுவானா?
ஆமா. எஸ். அவன் பாடிய பத்திரத்துல தூக்கி தூக்கி இறக்குவாங்களா? பேசுவாங்க, அது மாதிரி பேசுவாங்க.
அவன் சொல்றான், நீ சொல்ற.
நான் ஏன் சொல்ல பாருங்க, என் சாமான ஆச்சு ஒன்று சொல்லுவேன்.
அவன் சாமான் பண்ண.
எஜமா எஜமா.
டேய், அப்படி
ஏய் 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 எத்து
யாரு? ஐயா
தாரிகா மடம் தாரிகாவனம் என்று சொல்லக்கூடிய ஒரு வனம்.
ஆ ஆமா, 60,000 பேர்.
அதில் இருந்த ரிஷிகள் 60,000 ரிஷிகள், தாரிகாவன ரிஷிகள் 60,000 மனைவிமார்கள்.
ஆ ஆ ஆ
அப்ப இருக்கும் பொழுது அல்லும் பகலும் 60 நாழிகையும் ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று இவனுடைய நாமதேயத்தை துதித்து வணங்கி கொண்டிருந்தார்கள்.
ஆமாங்க. ம்
சில காலம் வணங்காமல் விட்டு விட்டார்கள். ஆகினால் என்ன செய்தான் இவன்?
ம்
என்ன செய்தான்? ஓடி வந்தான் தாரிகாவனம்.
தாரகாவனம் ஏய்
அப்படி வருகின்ற நேரத்திலே அவர்களோ கங்கை கரைக்கு நீராடவி சென்று விட்டார்கள். அதிகாலை ஆகிவிட்டது என்று அப்படி செல்ல முடியும்.
சென்று விட்டார்கள். இல்ல இரு இங்கிரு மொத்த நீ லூசு தான் பழுகுது, நீ பேசுகிற லூசு தான் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அவங்க நானே
நான் என்ன சொல்லிங்கிறாங்க, என்ன கொஞ்சம் கொலாட்டம் பண்ணிக்கிறாங்க.
அப்படி இல்லைங்க, நீ தாங்க லூசு. இப்போ அப்படிதான் நினச்சிக்கிறாங்க.
நான் தான் லூசா?
இப்போ ஏன்னு கேட்குறியா? இப்போ எங்கள் ஊரில் 2 பேரும் அண்ணன் தம்பிக்கிறான்.
ரெண்டு பேர் அண்ணன் தம்பி.
பெரியவன் பேர் வந்து நீ லூசு, சின்னவன் பேர் வந்து நான் லூசு.
பெரிய பேர் வந்து நீ லூசு, நான் லூசு.
பெரியவன் நீ லூசு கடைக்கு போட்டான்.
கடை போட்டா நான் லூசு.
அப்போ வீட்டில் இருந்தாரு நீதான். ஏய், பெரியவன் பேரு நீ லூசு, சின்னவன் பேரு நான் லூசு.
ஆமா,
பெரியவன் நீ லூசு கடைக்கு போட்டான்.
கடைக்கு போயிட்டான்.
அப்போ வீட்டில் இருக்கிறது யாரு?
நான் லூசு.
அதான் நீ தான் லூசு. என்ன பண்ணிக்கிறாங்க, என்ன பேசிக்கிறாங்க, யாருன்னு தெரியல. அடிக்கிறான்னா பாவம் தலையாயிட்டு என்ன பேசிக்கிறாங்க? வா வாமா வா. என்ன பண்ணிக்கிறான்?
நகைச்சு நான் பேசுறீங்களா?
கொஞ்சம் கொலாய்ங்கிறாங்க அவங்க. இருமா பேச்சியா பேச்சியா பேச்சியா
எந்த நேரம் பார்த்தாலும் இந்த பொம்பளையும் கூடவே சுத்திக்கிறான் பாரு.
வேலை அவனுக்கு. அதுக்கு தானே ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறான்.
நின்றி.
அடிக்கணும், இடுப்பு நவுந்து போனோம்.
அது யார வந்தீங்களா?
அண்ணா பாரு, உனக்கு இடுப்பு எலும்பு வச்சா கூட உனக்கு ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவேன் நான். ஒரு இடங்குது, கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்கவாதம், இழப்பிள்ளவாதம், சீக்கால் கரும்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறை சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
எங்கடா? எங்கே?
S Srinivasan, BPT, NA AKP, கசரக physiotherapy, Akash clinic number 105, Naveen நாயக தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், போலூர் ரோட், சேத்பட், 40418125316 8. எல்லாத்துக்குமே
ஒட்டம்பேட்டு நாடகம் சீக்கிரம் 2 நாள் நாடகம் கொடுத்துருக்காங்க. விரைவில் நடத்திட்டு நல்லா சீக்கிரம் கிளம்பி வந்தால் தான் மீண்டும் நாடகத்துக்கு போக முடியும்னு சொல்லிட்டு ஆசிரியர்.
இந்த இனிவெளியிலே நமது வரிக்கிற கிராம சேர்ந்த அண்ணன் ஐயனாரப்பன் ஐயா அவர்கள் இங்கே தம்பி இங்கே பண்டாசுராக வேடம் நடிக்கக்கூடிய தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இரு இரு இரு.
இல்லை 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 இரு, இங்க வா. மூவங்கெல்லாம் அடி வாங்கினுங்கிறேன், மூணு அடி அடிச்சுங்கிறான், அவனுக்கு துட்டு கொடுக்குறாங்க. மூவங்கெல்லாம் அடி வாங்குற ஏன்னு வந்து ஒரு என் ஜக்காச்சி ஒரு 10 ரூபா கொடுத்தீங்களா? நீங்க ஊரில் மஞ்சாச்சே கிடையாதா?
புரியுதா? புரியுதா?
ஏ என்னாச்சா நீ ஆம்பளை கிடையாதா? என்னாச்சா நீ ஆம்பளை இல்லை. மழை மடக்கிட்டு பாரு, இனிமே வாடா உனக்கு.
சேத்துக்கு வாடானா தெருவாச்சா மாதிரி சுத்தி கிடக்குறான். சேத்துல வேன் வந்து அரை மணி நேரம் நினைச்சு இவ்வளோ லேட்டு.
ஏங்க நான் என்ன பண்ண
அங்கிருந்து வந்து ஆத்தா நிறுத்துக்கிறான், பேதி ஆகுது, அங்கே அரை மணி நேரம் லேட்டு.
வயிறு கலன்னா என்ன பண்ண முடியும்? என்னாச்சும் ஆம்பளை கிடையாதுடா. என்னாச்சும் ஆம்பளை
டேய், தாரிகாவனம் சொல்லக்கூடிய அந்த தாரிகாவனத்தில் 60,000 ரிஷிகளும் நதிக்கரைக்கு நீராட சென்று விட்டார்கள்.
எஸ். ஆமாம். ஏய். ஆமாம்.
அப்படி செல்லும் பொழுது இவன் ரிஷிகள் போல் உருவெடுத்து 60,000 மனைவிகளை ஒன்று சேர்ந்து விட்டார்.
ஏய். உருவெடுத்து சேர்ந்து விட்டார்.
சென்றார்கள் முனிவர்கள்.
ஆ
கங்கையாகப்பட்ட உரை கொண்டிருக்கின்றார்.
ஆ
அப்படி இருக்கும் பொழுது என்னை அதிகாலையில் வந்து விட்டோமே என்று மீண்டும் இல்லம் திரும்பினார்கள். திரும்பிய உடனே வந்து பார்த்தா என்ன பண்றான்?
நான்
புழக்கிற வழியில பூனையா உருவெடுத்து வீதி வருவான்.
புழக்கடனா சாடையில சாகடையாவா?
புழக்கடைனா சாக்கடை, சாக்கடை வந்த சாக்கடைறான். ஆமா, சென்று பார்த்தால் அந்த 60,000 மனைவார்களும் 60,000 குழந்தை வச்சுன்னு குவா குவா குவான்னு தாளாட்டிக்கிறாங்க.
அதான் மூஞ்சி மாதிரி. ஏய், 60,000 பேருக்கா குழந்தை கொடுத்துட்டான்.
ஆமாண்டா, ரிஷி மீண்டும் இரவு தங்காது.
ஆனா சாமாத்திக்காரியா நீ? ஆனா
என் திருவிளையாடலில் ஒன்று.
ஆமா, வாயை தரக்கூடாதுன்னா தரக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். இல்ல இல்ல,
அவனை அடிக்காதடா டேய், அவ்வளோ பாவம் தான்டா சேரும் உனக்கு டேய்.
வயிற்று பிடிச்சி சாவடி உம்மால வயிற்று புடிச்சாங்க.
அவன் கர்ப்பிணிடா அவன்.
சாவுற வயிற்று பிடிச்சாக்கா வயிற்று பிடிச்சி சாவாது. என்ன ஞாபகம் இருக்கு? என்ன ஞாபகம் இருக்குது? இனிமே ஜாலி நம்மளுக்கு.
டேய், 60,000 நாளைக்கு இருக்குது, இன்னைக்கே போயிடுமா?
நாளைக்கு இருந்தாலும் சரி பார்த்துக்கலாமா?
டேய், அப்ப இருக்கும் பொழுது 60,000 குழந்தை வைத்துக் கொண்டு ஆரோர் ஆரோர் என்று பாட்டு பாடி கொண்டிருந்தார்கள்.
சொல்லு சாமி. ஆமாங்க.
பெண்ணே, ஏது இந்த குழந்தை என்று கேட்டார்கள் ரிஷிகள்.
ஏய் ஏய் ஆ ஏ
சுவாமி, நீங்கள் தான் என்னோடு ஒன்று சென்றீர்கள், இருவரும் ஒன்று சேர்ந்த உடனே ரிஷி பின்னர் தங்கிவிட்டது என்று உரைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த நேரத்தில் என்னவாயிற்று? என் ஞானத்தால் உற்று நோக்கி பார்த்தார்கள்.
ஆ யாரு?
இந்த கருவுக்கு காரணம் யார் என்று வந்திருப்பது ஈசன் என்று அறிந்தார்கள்.
ம் ம்
கோபம் பிறந்தது. முனிவர்களுக்கு கோபம் கொடுத்து விட்டால் முனிவர் கொடுத்த சாபம் பலிக்கும்.
ஆ சாபம். ஆமாங்க.
என்ன செய்தான்?
ஆ ஆ
அடே ஈசா, எப்போது இப்பேற்பட்ட சதி செயலை செய்தாயோ உன்னுடைய மானியாகப்பட்டது அருந்து கிடவது என்று சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ மானி என்னங்க?
மானி என்றால் என்ன? ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி.
மானி யோனி.
யோனியே அந்த மானியாகப்பட்டது அருந்து கிடவது என்று சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ மனைவி.
இதை பார்த்தா யாரு? இவன் மனைவி கங்கை, அந்த சக்தியாகப்பட்டவள் பார்வேதி.
ஆ பார்வதி.
இல்ல சீதபேதி பார்வதி.
ம் இல்லை, பார்வதி. ஆமாம்.
ஓடுறா அண்ணங்கட்ட வைகுந்தத்துல அண்ணா கண்ணா அரிமாய கண்ணா மாயவனே ரகுராமா மது சூதனா என் ஆம்பியான் தார்ந்து கீவே போது நீதான் காப்பாத்தணும் அப்படின்னு அவன் மானங்கட்டு சொல்றான்.
என்ன? ஆ ஆ ஆ டிவி போது ஆ ஆ மானங்கட்டு.
இவன் ஒரு ஈனங்கட்ட பையன்.
இவன் ஏன கட்டான் பகவான்.
யாரு? அந்த பகவான். அவன் என்ன சொல்றான்?
ஆ
ஒரு தங்கச்சி கிட்ட சொல்றான்டா அவன், தங்கா, உன் கணவன் மானியகப்பட்டு அருந்து கீழே விழுந்து விட்டால் பூமியுடைய பூமி பிரகாரம் தாங்காது, பூமாதேவி அழிந்து விடுவாள், நீ படைத்த உலகமே அழிந்துவிடும்.
என்ன? ஆ ஆ ஆ தாங்காது. ஆ ஆ ஆ
ஆகினால் அந்த மானி அருந்து வருகின்ற நேரத்தில் கொண்டு போய் உன் யோனியை காட்டு.
நேரத்தில் காமி சொல்லாமா?
ஒரு அண்ணன் சொல்றான்டா தங்கச்சி கிட்ட.
அவன் கூட்டி கொடுத்தவாங்க அவன் அந்த வார்த்தை சொல்லுவான்.
ஆமா, அவன் கூட்டிக்கு இருக்கிறதா அவன்.
ஏய்
அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்தார்?
ம் பத்தான்.
இவன் மேல வச்சு பார்த்தா அந்த மானியகப்பட்டது அருந்து கீழே விழுந்தது.
ஏ என்ன?
விழுந்த உடனே என்னவாயிற்று? அந்த மானியகப்பட்டதில் யோனிக்குள்ளே புகுந்து கொண்டது.
ஆ
புகுந்த உடனே திருவண்ணாமலை போகிற திருவண்ணாமலை
ஆமா, முருகர் இருக்கிறாரு அங்கே தானே?
திருவண்ணாமலை முருகர் இருக்கிறாரு.
வேற யாரு?
அப்ப திருத்தல யாருக்கு இருக்க?
அங்கே அண்ணாமலையா இருக்கிறாரு.
மடியா டேய், திருவண்ணாமலையில் அண்ணாமலையார்.
ஆ
இந்த பௌர்ணமி ஆகி போச்சு, நான் பசி கிடையாம வேதனை போடுறேன் பாடுறாடி. எங்க இருக்கிற மக்கள் கூட்டம் தொழில் எடுத்துட்டு போய் 14-15 கிலோமீட்டர் சுத்தி காட்டுதுக்குடா.
சொல்கிற தேவையா பையனை ஒழுங்கா சுத்தத்து இல்லை, நீங்கள் சொத்து அது சொல்லுங்க.
டேய், ஆவடியார் லிங்கம்.
யார் யார் இல்லைங்க?
அந்த லிங்கம் என்னது?
ஏய்
மேல இருக்கிறதே குழவி மாதிரி, அது அம்மாவது, அது ஐயாவது.
குழ மாதிரி இப்படி இருக்குதா? அம்மாவது ஐயாவது இது அம்மாவது
கீழே குழவி மாதிரி இருக்குது பார், அது அம்மாவது. ஐயாவது மேல அம்மாவது கீழே, ஐயாவது மேல அம்மாவது கீழே.
அம்மாவது கீழே
லிங்கம் லிங்கம் வணங்குறீங்களே தொட்டு தொட்டு, அந்த லிங்கமே உங்க உறுப்பு தான்.
ஆமா. ஆ
அதே தொட்டு
வீட்டுக்கு தான் இருக்குது. காலைல அந்த வாய்க்கால் பெருசார் பஜ்ஜி போட்டு கொடுத்து நான் கோயிலில் தான் பஜ்ஜின்னு இருக்கேன். பஜ்ஜி போட்டு சாமி அது வாயக்கா சும்மா இருக்குதுன்னு பஜ்ஜி என்னாச்சா என் ஆம்பளை கிடையாது.
நாங்க என்ன பத்தி பேசுகிறேன் கோவில்ல
என்னாச்சா ஆம்பளை?
அப்படி கிட்ட.
ஏய் உன் போடா, வா வா மூச்சு வா வா வாடா வாடா. அடி வராத சாமி சாமி மாடு சாமி
கடிக்கும். டேய்.
அது எங்கே போட்டா டீ குடிக்க.